வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து CAT 424B பொக்லீன் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த CAT 424B பொக்லினுடைய தயாரிப்பு 2012ங்க. 2013 தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. 3 ஓனரில் தற்போதைக்கு வச்சுருக்காங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே புக் நடப்பில் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. இந்த பொக்லின் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த CAT 424B பொக்லினுடைய பூம் ஸ்டிக்கெல்லாம் வெல்டு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குதுங்க. அதே மாதிரி பின்னு புஷ்ஷு எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. 4 டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முக்கால் டயருக்கு மேலே இருக்குதுங்க. பக்கெட்டு டீத்தெல்லாம் இப்போ தான் புதுசாக மாற்றிருக்காங்க. வண்டி பக்காவான டைமிங்கில் ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த CAT 424B பொக்லின் வண்டி பார்க்க வேண்டிய இடம் அப்படி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கல் அருகில் தான் ஒரு பொக்லின் கரெக்டாக இருக்குதுங்க. நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். வண்டி பார்த்திங்கன்னா அனைத்து சைட் பணிகளுக்கு உபயோகப்படுத்துகிற அளவுக்கு தயார் நிலையில் இருக்குங்க. இந்த CAT 424B பொக்லின் வண்டி கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் அது நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் காரட்டாக தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த CAT 424B பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.